ஜோதிடம் பார்க்கணும் அவசியமே கிடையாது.
ஆ.
ஏன்னா நம்மளால் ஒரு தன்னம்பிக்கை இருக்குது, நம்மளால் வாழ்க்கையை வாழ முடியும், நம்ம அடுத்து என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு வாழ வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்லாம் நினச்சா கண்டிப்பாக அது பார்க்க வேண்டியதே இல்லை.
ம்.
எப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம நினச்சது நடக்கலையோ, நம்ம வந்து எவ்வளோதான் திறமை இருந்தாலும் முன்னேற முடியாமல் இருக்கோமோ, நமக்கு பின்னாடி இருக்கவங்க வந்தவங்கெல்லாம் நம்மளை விட முன்னேற்ற பாதையில் போயிட்டாங்க அப்படிங்கிறப்ப நமக்கே நம்ம மேலே ஒரு டவுட் வரும்.
ஓகே. கண்டிப்பா.
என்னடா வாழ்க்கை அப்படி நல்லா நல்லா தானே உழைக்கிறோம், நல்லா தானே வாழ்கிறோம், ஆனால் ஏன் நமக்கு போகல அப்படிங்கிற ஒரு அதை யார்கிட்ட போய் நம்ம டவுட்டை கிளியர் பண்ணுறது அப்படின்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அப்போ எல்லாரும் சொல்கிறாங்க ஜோசியத்தில் இது எது நடந்தால் அப்படி இப்படி நடக்குதுன்னு சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டு நீங்கள் வர ஆரம்பிக்கிறீங்க.
ம்.
பொதுவாக ஜோதிடம்ங்கிறது உலகம் பூரா பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம அதே இயேசுநாதர் பிறந்த ஜெருசலேமும் ஜோதிடங்கிறது இருக்குது, மெக்கா மெதினாலையும் ஜோதிடங்கிறது இருக்குது. உலகத்தில் பல வடிவங்களில் இந்த ஜோதிடம்ங்கிறது இருக்குது. இந்த ஜோதிடம் வானிலை அடிப்படையில் நம்ம முன்னோர்கள், ஏன்னா மதம்ங்கிறது இப்போ தான் வந்தது, மாறியிருக்காங்க.
ஆமா.
ஒரு 3-4 நூற்றாண்டாக தான் இந்த மாற்றங்கிறது வந்திருக்கு.
கண்டிப்பா.
ஆனால் நம்மளோட முன்னோர்கள் நில